கார்டு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டீங்க, சிப்பு போடக்கூடாதுன்னு சொல்றீங்க. ஏன் சிப்பை போடக்கூடாது? பைபிள்ல இப்ப நீங்க கார்டை வாங்குறீங்க, இந்த ஆதார் கார்டோ அல்லது ரெசிடென்ஸ் கார்டோ வாங்குறீங்க. இதை வாங்கி நீங்க எங்க வச்சிருக்கிறீங்க? பர்ஸ்ல வச்சிருக்கிறீங்க, வேலட்ல வச்சிருக்கிறீங்க இல்லையா? ஆனா பைபிள் சொல்றது எங்க வைக்க கூடாது? கையிலையும் நெத்தியிலையும் வைக்க கூடாது. இப்ப கார்டை இங்க வச்சுக்கலாம், ஆனா சிப்பை அப்படி வைக்க முடியாது. சிப்பை கண்டிப்பா எங்க தான் வைக்க போறீங்க? கைகளில் அல்லது நெற்றியில். எந்த ரெண்டு இடத்த ஆண்டவர் சொன்னாரோ அங்கதான் வைக்க போறீங்க. சோ முதல்ல இதை வைக்க கூடாதுங்கிறதுக்கு கை நெத்திங்கிறத ஆண்டவர் இங்க வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. சரி, வச்சா என்ன ஆகும்? அதனாலதான் வைக்க கூடாதுன்னு சொல்றோம். வச்சா என்ன ஆகும்? முதலாவது வாசிங்க, வெளிப்படுத்தின விசேஷம் 16ஆம் அதிகாரம், வெளிப்படுத்தின விசேஷம் 16ஆம் அதிகாரம் 2வது வசனம் வாசிங்க.
முதலாம் தூதன் போய்
16:2. முதலாம் தூதன் போய் தன் கலசத்தில் உள்ளதை
தன் கலசத்தில் உள்ளதை பூமியின் மேல் ஊற்றினான்.
ஊற்றினான்.
உடனே மிருகத்தின் முத்திரையை தரித்தவர்களும் அதன் சொரூபத்தை வணங்குகிறவர்களுமாகிய மனுஷர்களுக்கு பொல்லாத கொடிய புண் உண்டாயிற்று.
மிருகத்தின் முத்திரையை தரித்தவர்களும் அதன் சொரூபத்தை வணங்குறவர்களும் மனுஷருக்கு பொல்லாத கொடிய புண் உண்டாயிற்று. இந்த மிருகத்தின் முத்திரை பயோசிப்பை போடுற ஜனங்களுக்கு என்ன உண்டாகுமா? பொல்லாத கொடிய புண் உண்டாகும். பொல்லாத கொடிய புண் உண்டாகும்னா எப்படி உண்டாகும், ஏன் உண்டாகுது? கவனிங்க, இந்த சிப்புக்குள்ள ஒரு பேட்டரி இருக்குன்னு சொன்ன, அதை பத்தி நான் கடைசியா சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். என்ன பேட்டரி? Lithium battery. இந்த லித்தியத்தோடைய தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, இது எது கூட கலந்தாலும் ரியாக்ஷன் வந்து வெடிக்கும். இது வெடிப்புத்தன்மை உடையது. எது? லித்தியம். இப்போ இந்த லித்தியம் பேட்டரி உங்க கையில வைக்கிறாங்க. இப்போ என்ன ஆகும்னா, அந்த லித்தியத்தோடைய இந்த சிப்பு குளோபல் வார்மிங்ல வெடிக்கும். எப்படி வெடிக்கும்னு கேட்டீங்கன்னா, வருகைக்கு பின்னாடி 8ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், 7ஆம் வசனத்திலிருந்து, முதலாம் தூதன் எக்காலம் ஊதினான், அப்பொழுது ரத்தம் கலந்த கல்மழையும் அக்கினியும் பூமியின் மேல் கொட்டப்பட்டது. அப்படிதானே இருக்கு? இரண்டாம் தூதன் எக்காலம் ஊதினான், அக்கினினால் எரிகிற பெரிய மலை போன்றதொன்று சமுத்திரத்தில் போடப்பட்டது.
போடப்பட்டது.
மூணாம் தூதன் எக்காலம் ஊதினான், என்ன இருக்குது? தீவட்டியை போல எரிகிற நட்சத்திரம் ஒன்று ஆறுகள் மேல் போடப்பட்டது.
அப்பொழுது பெரிய நட்சத்திரத்தை
நாலாம் தூதன் எக்காலம் ஊதினான், சூரியனிலும் சந்திரனிலும் நட்சத்திரங்களிலும் மூன்றில் ஒரு பங்கு சேதப்பட்டது.
சூரியன் மூன்றில் ஒரு பங்கும் சேதப்பட்டது.
எல்லாம் பாருங்க அக்கினி, எல்லாமே குளோபல் வார்மிங் உடைய உச்சம். மொத்த அக்கினி. இப்ப நீங்க இருக்கிற, இப்ப நீங்க பாக்குறது எத்தனை டிகிரி செல்சியஸ் உங்களுக்கு அதிகமா வருது? இங்க மே மாசம் எவ்வளவு வரும்? 50 வருமா? 100ன்னு வச்சுக்கோங்க, அப்படி வரும். ஒரு நீங்க கைவிடப்பட்டா தானே, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே. 50% மக்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஆனா எந்த 50ங்கிறதா முக்கியம் இப்ப நமக்கு. கவனிங்க, அப்போ ஒரு 100 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா குளோபல் வார்மிங் வேதம் சொல்லுது 100% அக்கினி வந்து கொட்ட போறார் பூமியில. அப்படி கொட்டும் போது இந்த பயோசிப் சிஸ்டம், இந்த பயோசிப் இருக்கு இல்லையா, இது உருகும், வெடிக்கும், வெடிப்பு தன்மை இருக்கு, எல்லாம் செய்யும். இப்பயே தெரியும், குவைத்துல வந்து 120 ஃபாரன்ஹீட் வரும்போதே ரோட்ல உள்ள அந்த சிக்னல் எல்லாம் என்ன செஞ்சிருச்சு? உருகி போச்சு. அந்த நிலைமை இதுக்கு வந்துச்சுன்னு வச்சுங்க, இந்த லித்தியம் எங்க கலக்கும்? உங்க ரத்தத்தோட கலக்கும். கலக்கும் பொழுது வெடிப்புத்தன்மை வரும். அப்படி வரும்போது பொல்லாத கொடிய புண் உண்டாகும். கேன்சருங்கிறது ஒரு புண்ணு, பொல்லாத புண்ணு. இது அதை விட மோசம், பொல்லாத கொடிய புண் உண்டாகும். எது ஒண்ணுமே ஆண்டவர் சொன்னது விருதாவெல்லாம் கிடையாது. ஆண்டவர் சொல்லும் போது ஏன்னு மட்டும் கேட்காதீங்க. அவர் சொன்னதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். அவர் எக்ஸ்பிளைன் பண்ணா சோத்திரம், இல்லைன்னா அவர் சொன்னது கண்டிப்பா நடக்க தான் போகுது. அதை நம்ம கொஸ்டின் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இன்னைக்கு பாருங்க, நம்ம கண்ணுக்கு முன்னாடி இது நமக்கு தெரியுது. அப்போ பயோசிப் போறவனுக்குலாம் என்ன நடக்க போகுது? பொல்லாத கொடிய புண். வாழும்போது ரொம்ப ரொம்ப மோசமான வாழ்க்கை. பொல்லாத, இப்போ கேன்சரே மோசம்ன்றோம், அதை விட மோசமானது வரப்போகுது. சரி, அடுத்து 19ஆம் அதிகாரம் கடைசி வசனம். 19ஆம் அதிகாரம் கடைசி வசனம் வாசிங்க.
மற்றவர்கள் குதிரையின் மேல் ஏறினவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற பட்டயத்தால் கொல்லப்பட்டார்கள். அவர்களுடைய மாம்சத்தினால் பறவைகள் யாவும் திருப்தி அடைந்தன.
பயோசிப் போட்டவங்களுடைய நிலைமை என்ன ஆகுமா தெரியுமா? கடைசியா புதைக்கிறதுக்கு கூட உடம்பு கிடைக்காதாமா. எல்லாத்தையும் யார் சாப்பிட்டுருமா? ஏன் இப்போ உங்களுக்கு இவ்வளவு சத்தியம் சொல்றோமா? இவ்வளவு சத்தியத்தை கேட்டோம். இந்த சத்தியத்தை கை கொள்ள முடியாம போறதுக்கு காரணம் என்னன்னா மாம்சம், மாம்ச கிரியைகள், உலகத்தினுடைய ஆசாபாசம், உலகத்தினுடைய கோபம், மூர்க்கம், பொருளாசை, மண்ணாசை, எல்லாம் இதெல்லாம் சேர்ந்து வரும்போது என்ன ஆகுது? வருகையில போக விடாம கைவிடப்பட போறோம். எந்த மாம்சத்துக்காக நீங்கள் இந்த வருகையை மிஸ் பண்ணீங்களோ அந்த மாம்சம் உங்களுக்கு புதைக்க கூட கிடைக்காதாமா. சிலர்லாம் சத்தியத்தை உள்ள சபைக்கு வர சொன்னா ஒரு கேள்வி ஒன்று சொல்றாங்க. நிறைய இந்தியாவில் எல்லா நாட்டிலையும் சொல்லுவாங்க, உங்க சர்ச்சுக்கு வருவோம், ஆனா கல்லறைக்கு இடம் இருக்குதா? புதைக்கிறதுக்கு எங்க இடம் இருக்குதா? ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டாரு, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்கு பிரதர், ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஆவிக்குரிய சபைக்கு போனா புதைக்கிறதுக்கு இடம் இல்லையே அப்படின்னாரு. நான் சொன்னேன், நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு 27 வருஷம் முடிஞ்சிருச்சு. இந்த 27 வருஷத்துல ஆவிக்குரிய சபையில ஒருத்தன் செத்து போய் புதைக்க வழி இல்லாம நாய் இழுத்துட்டு போனதை நான் பார்த்ததே கிடையாது. எப்படியும் கஷ்டப்பட்டு என்ன செஞ்சிருவோம்? அவர்கிட்ட நான் சொன்னேன், எப்படியும் கஷ்டப்பட்டு நாங்கள் புதைச்சிருவோம், உங்களுக்கு ரொம்ப சந்தேகம் வந்தா நீங்க சாவுங்க, நான் உங்களை புதைக்கிறேன்னு சொன்னேன். வாழ்றதுக்கு கூப்பிட்டா சாவறதுக்கு இடம் தேடுறான் பாருங்க. இந்த சாவறதுக்கு இடம் கேட்கிற ஆளெல்லாம் இப்படித்தான் மாட்ட போறான். எந்த உடம்ப புதைக்கிறதுக்கு நீ கல்லறைக்கு இடம் கேட்டு ஆவிக்குரிய சத்தியத்துக்கு வராம உன்னை செவிகளை அடைத்துக் கொண்டாயோ, கடைசியில உன் உடம்ப புதைக்க கூட உனக்கு வழி இல்லாம போக போற காலம் ஒன்று வருகிறது. இது ரெண்டாவது. மூணாவது சிப்பு போட்டா என்ன ஆகும்? வாசிங்க, 14ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் 10, 11 வாசிங்க. 11 வாசிங்க.
அவர்களுடைய வாதையின் புகை சதா காலங்களிலும் எழும்பும்.
அவருடைய வாதையின் புகை சதா காலங்களிலும் எழும்பும், மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும்
மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்குகிறவர்களுக்கும் அதனுடைய நாமத்தின் முத்திரையை தரித்துக் கொள்ளுகிற எவனுக்கும்
பயோசிப்பை தரித்துக் கொள்ளுகிற எவனுக்கும்
எவனுக்கும் இரவும் பகலும் இளைப்பாறுதல் இராது.
ஆத்மா நரகத்துக்கு போயிருமா. வாழும்போது பொல்லாத கொடிய புண், சாகும்போது அகால மரணம், செத்த பிறகு ஆத்மா எங்க போகும்? நரகத்துக்கு போயிருமா. ஏன்? முதலாவது மனுஷனுக்கு ஆண்டவர் ஆரம்பத்தில் ஒரு டெஸ்ட் வச்சாரு, பழம் சாப்பிடாதேன்னு. ஒருத்தன் வந்து சொன்னான், கவலைப்படாத சாப்பிடு, சாவ மாட்டேன்னா. கர்த்தர் சாவுவேன்னு சொன்னாரு. அந்த டெஸ்ட்ல ஃபெயில். இப்ப கடைசியா ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு, இதை போடாத, போட்டா நரகத்துக்கு போவேன். ஏங்க இந்த சிப்பு போறதுக்கு நரகத்துக்கு போறதுக்கு என்னங்க இருக்கு? பைபிள்ல ரெண்டே முத்திரை தான். ஒன்னு எபேசியர் 4:30 பரிசுத்த ஆவியாகிய முத்திரை. 2 வெளிப்படுத்தல் 13:16 மிருகத்தின் முத்திரை. பரிசுத்தாவி உன்னதத்திலிருந்து வரும் பலன், அந்த முத்திரை இருந்தா அவர் இருக்கிற இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போயிடுவாரு. 17:8 பிசாசு பாதாளத்திலிருந்து ஏறி வருகிற மிருகம், மிருகத்தின் முத்திரை இருந்தா அது பாதாளத்துக்கு கூட்டு போயிடும். அவ்வளவுதான். பரிசுத்தாவி முத்திரை இருந்தா அவர் பரலோகத்துக்கு கூட்டு போயிடுவாரு. மிருகத்தின் முத்திரை இருந்தா அவன் பாதாளத்துக்கு கூட்டு போயிடுவான். அதுக்கு தான் உங்களை போடக்கூடாதுன்னு சொல்றது. வாழும்போது கொடிய புண், சாகும்போது அகால மரணம், செத்த பிறகு ஆத்மா நரகத்துக்கு போயிடும். அதுக்கு தான் இந்த சிப்பை போடக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா. நம்ம கண்ணுக்கு முன்னா இது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, நீங்க பயமுறுத்துறீங்களா? இல்லைங்க, இது நியாய தீர்ப்பு, அதை சொல்லித்தான் ஆகணும். நியாய தீர்ப்பை சொல்லாம இருக்க முடியாது. நியாய தீர்ப்பை சொல்லாம இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் வருவாங்க. இப்போ அவங்க வந்து உங்களை சொல்லுவாங்க, நியாய தீர்ப்பை பத்தி எதை பத்தியும் சொல்லவே மாட்டாங்க. பலிக்கு பெருகுவீங்க, 2 சேர் ஃபுல்லா நீங்க மாறுவீங்கம்பாங்க. அந்த கூட்டம் வரும், அதுக்கு போங்க. ஆனா இது நியாய தீர்ப்பை பத்தி சொல்ற கூட்டம் கண்டிப்பாக நடக்கும். ஆண்டவர் சொன்ன எல்லாம் துல்லியமாக நடைபெற்று முடித்து விட்டது. இன்னும் பாக்கி ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. நீங்களும் நானும் ரெடியானா ஆண்டவர் கொண்டு வந்து கூட்டிட்டு போயிடுவார். அல்லேலூயா. முதலாவதாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால இந்த வருகையில போகணும். இவ்வளவும் எல்லாம் நடக்குது, அப்போ இந்த வருகையில நான் போகணும், என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 7 காரியம் இருக்கு. நான் அதை சொல்லிட்டு முடிக்கிறேன். நாளைக்கு லீவ் தானே? அப்போ நான் சொல்லிகிட்டே முடிக்கிறேன் உங்களுக்கு. போகலாம் பொறுமையாக, இப்போ என்ன அர்ஜென்ட்டு? கவனிங்க, மழைன்னு கொஞ்சம் லேட்டாக தானே வந்தோம். லேட்டாக போவோம். நீ எப்படி சொன்ன நேரத்துக்கு முடிக்க மாட்டே, அது மட்டும் தெரிஞ்சு போச்சு. அதுதானே, கவனிச்சுக்கொள்ளுங்க. ஆனாலும் நீங்கள் ரொம்ப தைரியசாலி. நீங்கள் எல்லாரும் லேட்டாக முடிச்சாலும் இன்னொரு நாள் வரீங்க பாருங்க. நான் முதல் நாள் பயந்துட்டேன், நாளைக்கு வரமாட்டீங்க போல அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்துட்டீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஃபுல்லாகவே வந்துட்டீங்க, அதுக்கு இன்னும் ஸ்தோத்திரம். கவனிங்க, முதலாவதாக இந்த வருகையில் போகணும்னா 7 காரியம் செய்யணும். முதலாவது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றிருக்கணும்.
இயேசு என் பாவத்தை மன்னிச்சாருங்கிற நிச்சயம் இருக்கணும். இல்லை நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தேன், தலைமுறை தலைமுறையாக கிறிஸ்டின், பரம்பரை பரம்பரையாக கிறிஸ்டின், எங்கள் தாத்தா எங்கள் தாத்தாவுக்கு தாத்தா எல்லாம் கிறிஸ்டின், நீ யாரா வேணா இருந்துட்டு போங்க, நீங்கள் ரட்சிக்கப்படணும். ஏன்னா நாம் பிறக்கும் போது வேதம் தெளிவாக சொல்லுது, என் தாய் என்னை பாவத்தில் கற்பம் தரித்தாள். பிறந்த அத்தனை பேருக்கு என்ன தேவை? ரட்சிப்பு தேவை. ரட்சிப்புனா என்ன? இருதயத்தில் விசுவாசித்து வாயில் அறிக்கை பண்ணுறது தான் என்னது? ரட்சிப்பு. என் பாவத்தை மன்னியும் ஆண்டவரே, உம்முடைய ரத்தத்தால் என்னை கழுவும், உம்முடைய பிள்ளையா என்னை ஏற்றுக்கொள்ளும். இதை நீங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லி ஆகணும். இதுதான் முதலாவது ரட்சிப்பு. ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீரில் மூழ்கி என்ன செய்யணும்? ஞானஸ்தானம் எடுக்கணும். ஏன் ஞானஸ்தானம் எடுக்கணும்? இயேசு எடுத்தார், அதனால எடுக்கணும். ஞானஸ்தானம் என்பது பாவத்துக்கு மரித்து நீதிக்கு உயிர்த்தெழுதல். இந்த குழந்தை ஞானஸ்தானம், சின்ன வயசு ஞானஸ்தானம் இருக்கும்போதே தலையில் தெளிச்சாங்க, எதுவுமே கிடையாது. வேதம் தெளிவாக சொல்லுது, தண்ணியில் மூழ்கி என்ன செய்யணும்? எடுக்கணும். அந்த ஞானஸ்தானம் எடுக்காமல் நீங்கள் வருகையில் போகவே முடியாது. ஞானஸ்தானம் எடுக்காதவங்க ஞானஸ்தானத்துக்கு என்ன செய்யுங்க? ஒப்பு கொடுங்க, அந்த உபதேசத்தை கற்றுக்கொள்ளுங்க. கற்றுக்கொண்டு என்ன எடுங்க? ஞானஸ்தானம் எடுங்க. நீங்கள் ஞானஸ்தானத்தை சடங்காச்சாரம் ஆக்கிடக்கூடாது. ஐயோ நாளைக்கு வருகை வந்துடும், இன்னைக்கு நம்ம முக்கிய எடுத்துரும். ஆஹா, நீங்கள் ஒப்பு கொடுத்தாலே கர்த்தர் அதை அங்கீகரிப்பார். அதுக்கு ஆயத்தப்பட்டு என்ன செய்யணும்? சீஷராகி ஞானஸ்தானம் எடுக்கணும் பைபிள் தெளிவாக சொல்லுது. மூணாவது, எபேசியர் 4:30, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கணும். பரிசுத்த அபிஷேகம் பெறாதவங்க பரிசுத்த அபிஷேகம் நடக்கிற கூட்டத்தில் கலந்து கொள்ளுங்க, இங்கே நடக்கும், கலந்து கொள்ளுங்க. இல்லைன்னா வெரி சிம்பிள், வாஞ்சியும் தவணமுள்ள ஆத்துமாக்களை கர்த்தர் என்ன செய்யறாரு? நிரப்புகிறார். போய் வாஞ்சியா உண்மையை கேளுங்க, ஆண்டவரே நான் பரலோகத்துக்கு போகணும், உம்முடைய ஆவினால் என்னை நிரப்பும்னா பரிசுத்த ஆவியானவர் கண்டிப்பாக என்ன செய்வார்? உங்களை நிரப்புவார். அவர் இல்லாமல் நீங்கள் வருகையில் போகவே முடியாது. இது மூணாவது. நாலாவது மிக முக்கியமானது, வேறுபாடு உள்ள வாழ்க்கை. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரம் 40வது வசனம் சொல்லுது, மாறுபாடான இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கும் உலகத்துக்கும் என்ன இருக்கணும்? வித்தியாசம் இருக்கணும், வேறுபாடு இருக்கணும். உங்களை பார்த்தா இயேசுவை பார்க்கணும். உலகம் வேறு, சபை வேறு. உலகத்தில் உள்ளதெல்லாம் சபைக்குள்ள வரவே கூடாது. அதான் எப்பவும் சொல்லுவேன், சபை பேசுறத உலகம் பேச முடியாது, உலகம் பேசுறத சபை பேசக்கூடாது. புரியுதா? உலகம் என்ன பேசும்? பணக்காரனாவது எப்படி? இங்க பேசப்படாது. அதுக்கு சபை வேணாம், அதுக்கு உலகமே போதும். உலகம் என்ன சொல்லும்? வீடு கட்டுவது எப்படி? அதுக்கு இங்க வேண்டாம், அது அவனே சொல்லிடுவான். ஆனா சபை என்ன பேசணும் தெரியுமா? பரிசுத்தமாவது எப்படி, நித்திய ஜீவனை சுதந்திரிப்பது எப்படி, சிலுவையை சுமப்பது எப்படி. இதை உலகத்தால பேசவே முடியாது. அதுக்கு தான் கர்த்தர் சர்ச்சை வச்சிருக்கிறாரு. நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க விசுவாசிகள்? உலகம் பேசுறதே தான் இங்கேயும் பேசணும்னு நினைக்கிறீங்க. அதாவது நீங்க இப்ப எப்படி ஆயிட்டீங்கன்னா, அந்த உலகத்தினுடைய பாவத்தை இங்க கொண்டாந்து அதுக்கு ஒரு பரிசுத்த முலாம் பூசலான்னு பாக்குறீங்க. ஆரோன் பொன் கண்ணுக்குட்டி செஞ்சிட்டாரு, செஞ்சுட்டு அதுக்கு என்ன பேர் வச்சாரு?
கர்த்தருக்கு பண்டிகை. அந்த பண்டிகை பேர் என்னது? செஞ்சது கண்ணுக்குட்டி, ஆனா அதுக்கு என்ன பேரு? கர்த்தருக்கு பண்டிகை. இப்ப நீங்க அதைத்தான் செய்றீங்க எல்லாரும். உலகத்தின் உபதேசத்தை சபைக்குள்ள கொண்டாந்துட்டு அந்த உபதேசத்தை நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க மாட்டேன்னு யார் சொன்னது? கவனிங்க, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவர் நீதியையும் தேடுங்கள், பின்பு இவை யாவும் உங்களுக்கு. இப்ப நீங்க இந்த கூட கொடுக்கிற விஷயத்தை மட்டும் தான் பேசிட்டு இருக்கிறீங்க. தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் பேச வேணாங்கிறீங்க. நான் சொல்றேன், நீங்க தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியை மட்டும் பேசுங்க, இது எல்லாம் கூட தானா வரும். இப்ப உங்களுக்கு இந்த செழிப்பின் உபதேசம் ஒண்ணு இருக்கு, உங்களுக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் ஊழியக்காரனும் இருக்கான். அவன் என்ன சொல்லி கொடுக்குறான்? கிளைம் பண்ணுங்க, அறிக்கை பண்ணுங்க, கர்த்தரனை ஆசீர்வதிப்பார், கர்த்தரனை ஆசீர்வதிப்பார், நான் சுகமாயிட்டேன், நான் சுகமாயிட்டேன்னு சொல்லுங்க, கர்த்தர் உன்னை என்ன செய்வாரு? சுகமாக்குவாரு. நான் அதே தான் உங்க பையனுக்கும் சொல்லுங்கன்றேன். பையனை புக்கெல்லாம் தூக்கி போட சொல்லிருங்க. டெய்லி 100 தடவை சொல்ல சொல்லுங்க, நான் 100 எடுப்பேன், நான் 100 எடுப்பேன், நான் 100 எடுப்பேன்னு சொல்ல சொல்லுங்க. போய் பரீட்சை எழுத சொல்லுங்க, 100 வருமா? என்ன பண்ணணும்? படிக்கணும்ல. அதே மாதிரி தான் ஒவ்வொரு ஆசீர்வாதத்துக்கு பின்னாடியும் ஒரு கட்டளை உண்டு. அந்த கட்டளையை செய்தால் இந்த ஆசீர்வாதம் தானாய் வரும். நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்கன்னா ஆசீர்வாதத்தை மட்டும் பேசினா போதுங்கிறீங்க. நான் சொல்றேன், நீ கட்டளையை மட்டும் பேசு, ஆசீர்வாதம் தானா வரும். உன் ஆயுசு நீடித்திருக்கணும், கர்த்தர் உனக்கு சுக வாழ்வை தருவார், நீ வற்றாத நீரூற்றை போல இருப்பாய். நான் சொல்றேன், உன் தாயின் தகப்பனையும் கனம் பண்ணு, ஆயுசு நீடித்திருக்கும் பைபிள் சொல்லுது. அப்ப சபை எதை சொல்லி கொடுக்கணும்? உன் தாயின் தகப்பனையும் கனம் பண்ணுன்னு சொல்லி கொடுக்கணும். சபை எதை சொல்லி கொடுக்குது? உனக்கு 100 வயசு தருவார், 100 வயசு தருவார், 100 வயசு தருவார். தரமாட்டார். உங்க அப்பா அம்மாவை நீ கரெக்டா பாத்துக்கிட்டீங்கன்னா 100 வயசு தானா வரும். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். போர்டெல்லாம் வீட்டுல மாட்டுறீங்க, வியாதி வருதா இல்லையா? ஏன் வருது? அந்த பரிகாரியாகிய கர்த்தருக்கு மேல வேற ஒண்ணு இருக்கு. உன் தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தைக்கு நீ கவனமாய் செவி கொடுத்து அவர் கற்பனைகளின்படி எல்லாம் செய்து அவர் உனக்கு சொன்னவைகளை எல்லாம் நீ செய்வாயானால் எகிப்தின் மேல் வந்த வாதை ஒன்னும் வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். அப்ப நீங்க அதை விட்டுட்டு இதை கேட்கறீங்க. அப்ப நான் சொல்றேன், உலகம் வியாதி சுகமாகிறது என்னன்னு சொல்லும், கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கிறது என்னங்கிறத சபை சொல்லணும். அல்லேலூயா. நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. நீங்க உலகம் பேசுறதை இங்க எதிர்பார்க்காதீங்க. இங்க வந்து நீங்க என்ன செய்கிறீங்க? ஒரு சந்தோஷத்தை, ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு களியாட்டம். இங்க வந்தோம், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், அதுக்கு அது போதும். சினிமா தேட்டர் இருக்கு, அதுக்கு டிராமா இருக்கு, அதுக்கு எக்ஸிபிஷன் இருக்கு, அதுக்கு பார்க் இருக்கு. ஆனா இங்க என்ன தெரியுமா வரும்? உங்களை உருவாக்குற இடம் இது. உங்களை கர்த்தருக்குள்ள ஸ்திரப்படுத்துகிற இடம். நீங்க வரும்போது உங்களை ரெடி பண்ணி உலகத்துக்குள்ள அனுப்பணும். அதுக்கு தான் சபை. இங்க வந்து நீங்க அதே எதிர்பார்க்க கூடாது. சபை வேறு, உலகம் வேறு. உலகம் பாவத்தில் இருக்கிறது, அதுக்கு நடுவில் பரிசுத்தமான ஸ்தலமாக தான் கர்த்தர் திருச்சபை உருவாக்கி வச்சிருக்கிறார். இதுதான் உருவாக்குற இடம். அல்லேலூயா. இங்க வந்துட்டு அதே காரியத்தை என்ன செய்யக்கூடாது, எதிர்பார்க்கக்கூடாது. நாலாவது, வேறுபாடு உள்ள வாழ்க்கை. அஞ்சாவது, சுவிசேஷம் அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த கடமை. You must preach gospel. இன்னைக்கு இது யாருமே என்ன செய்யறதில்ல, சொல்றதே இல்லை. நான் ரட்சிக்கப்பட்டேன், என் மனைவி, என் பிள்ளைகள், என் குடும்பம், என் கணவர், நாங்க போனா போதும். போக முடியாது. எசேக்கியேல் 33:8 வீட்டில் போய் வாசிங்க. அங்க வசனம் தெளிவா சொல்லுது. எசேக்கியேல் 33:8 ஒரு துன்மார்க்கனை துன்மார்க்கத்தில் கண்டு நீ அவனுக்கு அந்த துன்மார்க்கனுக்கு நீதியின் பாதையை சொல்லாவிட்டால், ஒருவேளை அந்த துன்மார்க்கன் துன்மார்க்கத்திலே மரித்தால் அவன் இரத்த பழி உன் தலைமேல் இருக்கும். அப்படின்னா என்னங்க அர்த்தம்? உன் சொந்தக்காரன், உங்க நண்பர்கள், அக்கா தங்கச்சி, கூட படிக்கிறவங்க, கூட வேலை பார்க்குறவங்க, இவங்கெல்லாம் துன்மார்க்கத்தில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு நீங்க நீதியின் மார்க்கத்தை அறிந்து அதை அவனுக்கு சொல்லாமல் போய் மறைச்சி, இல்லை வெக்கப்பட்டு, அல்ல அவன் ஏத்துக்க மாட்டான் நீங்களே முடிவு பண்ணி சொல்லாமல் போய் ஒருவேளை அவன் மரித்து போய்விட்டால் அந்த ரத்த பழி உங்க தலைமையில இருக்கும். இல்ல நான் சொல்லி அவன் கேட்கல, அந்த வசனம் அடுத்து தொடர்ந்து அப்படியே வருது, நீ சொல்லு, அவன் ஒருவேளை கேட்காமல் போனால், ஒருவேளை அவன் மரித்தால் அவன் ரத்த பழிக்கு நீ நீங்களாக இருப்பாய். நம்ம வேலை சொல்றது மட்டும், ரட்சிக்கிறது ரட்சிக்காதது கர்த்தர் கரத்தில் இருக்கு. ஜபத்தோட போய் சொல்லுங்க. நீங்க சொல்றீங்க தெரியுமா, எங்க வீட்டுல நான் மட்டும் ரட்சிக்கப்பட்டிருக்கேன். ஏன்னா உங்க ஒரு ஆளை ரட்சித்தா உங்க முழு குடும்பத்தை நீங்க சுவிசேஷம் சொல்லிடுவீங்கிறதுனால தான் கர்த்தர் உங்களை மட்டும் ரட்சித்தார். என்னோட ஸ்கூல்ல நான் மட்டும் ரட்சிக்கப்பட்டிருக்கேன். ஏன்? நீங்க ஒரு ஆள் அந்த ஸ்கூலுக்கு போதும்னு கர்த்தருக்கு தெரியும், அதனால தான் கர்த்தர் உங்களை ரட்சித்திருக்கிறார். உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஜபத்தோட போய் சுவிசேஷம் ஞானமா சொல்லுங்க. நான் சொல்லிட்டேன்ட்டு நாளைக்கு காலைல போய் ட்ராக்ஸ் எடுத்து ரோட்ல போய் நின்றாதீங்க. ஏன்னா இது இந்த நாடு அப்படிப்பட்ட நாடு. எப்படி சொல்லணுமோ அப்படி ஞானமா என்ன செய்யுங்க, சுவிசேஷம் சொல்லுங்க. முதல்ல ஜெபத்தோட சொல்லுங்க, கர்த்தர் உங்களுக்கான வாசலை திறப்பார். ஆறாவது, இயேசு வருவார் என்பதை என்ன செய்யணும், ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கணும். இந்த இப்போ ஒரு வாரம் கூட்டம் நடந்துச்சு. இந்த ஒரு வாரம் கூட்டம் வரும்போது கண்டிப்பாக ஒரு ஜுரம் ஒன்று இருக்கும் உங்களுக்கு. இந்த ஜுரம் எவ்வளோ இருக்குன்னா இன்னொரு ஒரு வாரத்துக்கு இருக்கும். அடுத்த வாரம் வேற யாராவது வந்தால் இந்த ஜுரம் போயிடும். நான் சொல்றது நிஜம், நான் சொல்றது உண்மை. இது என்ன செய்யும், இந்த ஜுரம் ஒன்று அடிக்கும். இயேசு வராராம், சிப்பு போடுறாங்களா, இன்னும் நாளைக்கு செய்தியெல்லாம் கேட்ட உடனே ஐயோ இன்னும் இப்படிலாமா இருக்கு, இயேசு வராரு அப்படின்னு. அடுத்த வாரம் வேற ஒருத்தர் வந்தாரு, அதுக்கு அடுத்த வாரம் வேற ஒருத்தர் வந்து வேற ஒரு உபதேசம் கொடுத்தாருன்னு வச்சுங்க, இது போயிடும். அப்படி போகக்கூடாது. இன்னைக்கு கொடுக்குற செய்திகள், இந்த காரியங்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் உங்களோட பேசணும். ராத்திரி படுக்க போகும்போது, ஆண்டவரே இந்த ராத்திரி வேளையில் உம்முடைய வருகை வருமானால் நான் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். காலையில் எழுந்திருக்கும் போது உங்கள் முதல் ஜெபம், ஆண்டவரே இந்த நாளில் உம்முடைய வருகை வருமானால் நான் அந்த நம்ம டெஸ்டினேஷன் அதுதான். நான் அதுக்கு தான் உருவாக்கப்பட்டோம், அதுக்கு தான் இங்கே கொண்டு வரப்பட்டோம். அதனால தான் நீங்கள் கம்யூனியன் எடுக்கும்போது கூட என்ன சொல்லி எடுக்கிறீங்க, நான் வரும் அளவும் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் நான் போகணுங்கிறது வாஞ்சியார். அதுதான் பைபிள் சொல்லுது, ஆவியும் மனவாட்டியும் வா என்பார்களாக. அந்த எதிர்பார்ப்பு வந்துடணும் ஒவ்வொரு நாளும். இது ஆறு. கடைசியாக ஏழாவது, முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். இந்த ஆறு காரியத்திலும் கடைசி வரைக்கும் நிற்கணும். எடுத்த ரட்சிப்பு, எடுத்த ஞானஸ்நானம், பெற்றுக்கொண்ட அபிஷேகம், வாழ்கிற வேறுபாடுள்ள வாழ்க்கை, சொல்கிற சுவிசேஷம், விசுவாசிக்கிற வருகை, இந்த ஆறிலும் நீங்கள் முடிவு பரியந்தம் நிற்கும் போது கர்த்தருடைய வருகையிலே பிரவேசிப்பது எளிது. அல்லேலூயா. நாம் யாவரும் ஏந்திரிப்போம். நாம் ஜெபிக்க போகிறோம். தேவ சமூகத்தில் ஆண்டவரை நோக்கி பார்க்க போகிறோம்.
எல்லா கண்களையும் மூடுவோம். 2-3 நிமிஷம் நான் ஜெபம் பண்ணி இங்கே கொடுக்குறேன். அவங்க கடைசி ப்ரேயர் பண்ணி முடிப்பாங்க. நம்ம எல்லா கண்களையும் மூடுவோம். ஸ்தோத்திரம் பண்ண வேண்டாம், துதிக்க வேண்டாம், இப்போ நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். எல்லாம் ஒருமனப்படுவோம். எல்லா கண்களையும் மூடுவோம். ஆண்டவர் நோக்கி பார்க்க போகிறோம். வேதம் சொல்லுது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். உங்கள் இருதயத்தை கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. இந்த வருகைக்கு நீங்கள் போவீங்களா? வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவீங்களா? வாசப்படி வரைக்கும் அந்திக்கிறிஸ்துவின் ஆட்கள் வந்துட்டாங்க. வேதத்தின்படி வாசல்ல 2 பேர் இருக்கிறாங்க. ஒன்று வாசப்படியில் நின்று ஆண்டவர் கதவை தட்டிக்கிட்டு இருக்கிறார். இன்னொன்று உன் வீட்டு வாசப்படியிலே உன் பாவம் படுத்திருக்கும். ரெண்டும் இருக்கு. இயேசு போன பிறகு உன் வீட்டு வாசப்படியில் இருக்கிற பாவம் உங்க வீட்டுக்குள்ள வரும். வருகைக்கு பின்னாடி அந்திக்கிறிஸ்துவின் ஆட்கள் உங்க வீட்டுக்கு முன்னாடி வருவாங்க. இப்போ அவங்களும் வாசப்படிக்கிட்ட வந்துட்டாங்க. இயேசுவும் வாசப்படியில் நிற்கிறார். இவர் புறப்பட்ட பிறகு அவங்க உள்ளே நுழைவாங்க. எல்லாம் பின் பாயிண்ட்ல நிற்குது. நம்ம கடைசி என் டைமுக்கு வந்துட்டோம். எந்த நிமிஷம் கர்த்தருடைய வருகை சம்பவிக்கும். இதில் நீங்கள் போவீங்களா? உங்களை ஆராய்ந்து நீங்கள் பாருங்க. இப்போ வேற எதையுமே யோசிக்க வேண்டாம். உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் கர்த்தருக்கு முன்பாக எப்படி இருக்குன்னு பாருங்க. கர்த்தரை சந்திக்கக்கூடிய அளவில் இருக்கான்னு பாருங்க. அதுதான் முக்கியம். நான் தேவனை சந்திக்கக்கூடிய அளவில் இருக்கா? இன்னைக்கு ஆண்டவர் வந்தா மறுரூபம் ஆவேனா? உங்களுக்கு மறுரூபங்கிறது வெறும் சரீரம் மட்டும் ஆகிறது இல்லை, உங்கள் ஆத்மாவும் ஆகணும் மறுரூபம், உங்கள் சரீரமும் மறுரூபம் ஆகணும். ஆத்ம மீட்பு, சரீர மீட்பு ரெண்டும் இருக்கு பைபிளில். இது போகுமா? உங்களை ஆராய்ந்து பாருங்க. ஆராய்ந்து பார்க்குற வேளையில் எல்லாம் கண்களை மூடி இருப்போம். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டு நான் ஜெபம் பண்ண முடிக்க விரும்புகிறேன். நான் இன்னும் தண்ணியில் மூழ்கி ஸ்நானம் எடுக்கலை, ஞானஸ்நானம் எடுக்கலை, இது வரைக்கும் அப்படியே தள்ளி போட்டோம். இல்லை நாங்கள் இதை பற்றி எங்களுக்கு சத்தியம் தெரியாது, இல்லை நாங்கள் அதை பற்றி கேட்கல, இல்லை கீழ்ப்படியலை. இன்றைக்கி ஆண்டவர் என் கூட பேசி இருக்கிறாரு. நான் இந்த ஞானஸ்நானத்துக்கு என்னை ஒப்பு கொடுக்குறேன், தண்ணியில் மூழ்கி எடுக்க என்னை ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்க இருந்தால் உங்கள் வலது கரத்தை உயர்த்துங்க. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுக்குறவங்க யாராவது இருக்கிறீங்களா? நான் இந்த ஞானஸ்நானத்துக்கு தண்ணியில் மூழ்கி எடுக்கலை, நான் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க யாராவது இருக்கிறீங்களா? இருந்தால் உங்கள் வலது கரத்தை உயர்த்துங்க. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். சரி, நாம் எல்லாம் ஜெபம் பண்ண போகிறோம். இப்போ தேவ சமூகத்தில் ஆண்டவர் நோக்கி பார்க்க போகிறோம். கடைசி ஜெபம் பண்ண போகிறோம். கர்த்தர் என் கூட பேசி இருக்கிறாரு. இந்த வருகையில் நான் போகணும், எனக்குள்ளே இருக்கிற குறைவுகள் எல்லாம் இன்றைக்கி மாறணும். ஆண்டவர் என் கூட தனிப்பட்ட முறையில் பேசி இருக்கிறாரு, நான் வருகையில் போகணும் அப்படி சொல்கிறவங்க, விரும்புகிறவங்க, கடைசி ஜெபம் பண்ண விரும்புகிறவங்க எல்லாம் அவங்க கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள், ஆண்டவரே நீர் வரும்பொழுது உம்மோடு கூட நான் அந்த வருகையில் வரணும் ஆண்டவரே, எடுத்துக்கொள்ளப்படுகிற கூட்டத்தில் நான் காணப்பட வேண்டும் ஆண்டவரே. ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா தேவ சமூகத்தில்?
சர்வ வல்லமையுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதரனுக்காய் சகோதரிக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் வரும்பொழுது அந்த மகிமையான தருணத்தில் பிரசன்னத்தில் நாங்கள் காணப்பட எங்களுக்கு கிருபை பாராட்டும். என்ன நோக்கத்துக்காக எங்களை வேறு பிரிச்சிங்களோ, என்ன நோக்கத்துக்காக எங்களை கொண்டு வந்தீங்களோ, அந்த நோக்கத்தை நாங்கள் நிறைவேற்ற கிருபை பாராட்டும். எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த மகா மேன்மையான அழைப்பை நாங்கள் பூர்த்தி செய்ய எங்களுக்கு கிருபை பாராட்டும். எங்கள் ரட்சிப்பு பூரணப்பட கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்க. நாங்கள் கொண்டு வரப்பட்ட இடத்திலிருந்து நாங்கள் பரலோகத்துக்கு கொண்டு வர கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்க. எங்களை அப்படி வரக்கூடாதபடிக்கு இருக்கிற எல்லா தடைகளும் நிர்மூலமாகட்டும் ஆண்டவர். எங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்களும் வாய்க்காதே போகட்டும். எங்களை உலகத்துக்கு பின்னால் இழுக்க நினைக்கிற பிசாசின் சக்திகள் எல்லாம் நிர்மூலமாகட்டும். கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சை எல்லாம் நிர்மூலமாகட்டும். இப்பொழுதே நம்முடைய விலையேற பெற்ற ரத்தம் எங்களை ஒரு விசை சுத்திகரிப்பதாக, வேலி அடைப்பதாக, உம்முடைய மகிமை மூடிக்கொள்ள.